ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை. மனதால் யாரையும் சபிக்காதே, யாரை பற்றியும் குறையாய் சொல்லாதே. அப்போது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை நீ முழுமையாக அனுபவிப்பாய். அன்றைக்கும் அழுவாய், பாபா உன்னை காண முடியவில்லையே என்றல்ல, பாபா நான் கேட்டதையெல்லாம் உடனுக்குடனேயே தந்து விடுகிறாயே என்ற மகிழ்ச்சியில். நீ போகும் பாதை விடியலுக்காக போகும் பாதை. இருள் சூழ்ந்துதான் இருக்கும். அதில் உனக்கான பயங்கள் கலக்கங்கள் இருக்கலாம். ஆனால் உனக்கென்ற பாதையில் நீ ஒருவராக மட்டும்தான் செல்ல முடியும். ஆனால் உனக்கான துணையாய் அந்த இருளில் நான் இருப்பேன். இருள் என்பதனால் உன் கண்களுக்கு புலப்படாமல் இருக்கலாம். ஆனால் நான் உன்னிடத்தில்தான் இருக்கின்றேன். உன் பாதை, உனக்கான வெற்றி, இவையெல்லாம் உன் ஆன்மாவுக்கு எழுதி வைக்கப்பட்டது. உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அதுதான் உன்னிடத்தில் உனக்காக வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறது. சதா சர்வ காலமும் என் சாயி என்னுடன் இருக்கின்றார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம், மற்றவையெல்லாம் கலைந்து போகும் மேகங்கள். இதை என்றும் நீ நினைவில் வைத்துக்கொள். நீ நிச்சயம் உச்சத்தை அடைவாய். இது உன் சாய்பாபாவின் என் சத்திய வாக்கு. உன் குருவாகிய என்னிடத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை, ஆழமான அன்பு கொள். இதை தவிர வேறு வழிபாடு எனக்கு வேண்டாம். குருவே கடவுள் என்பதில் உறுதியாக நின்று பார். எதிர்ப்பதற்கு அல்ல, பொறுப்பதற்கே தைரியம் வேண்டும், உறுதியான நம்பிக்கை வேண்டும். இன்று கிடைக்கும் என்று இரு. இன்று கிடைக்காவிட்டால் நாளை கிடைக்கும் என்று எதிர்பார்த்திரு. நாளையும் கிடைக்காவிட்டால் மறுநாள் கிடைக்கும் என எதிர்பார். உன் எதிர்பார்ப்பை தாண்டினாலும் கிடைக்காத போது ஒரு நாள் கிடைக்கும் என்று இரு. நிச்சயம் அது கண்டிப்பாக கிடைக்கும். என்னை இன்று நீ பார்த்ததும் உன் வேண்டுதலை மனதார ஒரு முறை என்னிடம் சொல். உடனே அது நிறைவேறும். உன் வீட்டிற்கு வந்து நல்ல செய்தி கூற நீண்ட நேரமாக நான் காத்திருக்கின்றேன். உன் வேண்டுதல் நிறைவேற உள்ளது என் தங்கமே. மாபெரும் அற்புதம் உன் வாழ்வில் நடக்க உள்ளது. என் ஆலயத்திற்கு வந்து மனமாற நீ நன்றி சொல்வாய். அழுதழுது கண்ணீர் வற்றி போய்விட்டது, இனி எனக்கு அழக்கூட தெம்பில்லை என்று என்னிடம் கூறினாய். கண்ணீர் வற்றிவிட்டது. ஆனால் உன் முகத்தில் புன்னகை பூப்பதற்கான வழியை நான் உன் வாழ்வில் ஏற்படுத்திவிட்டேன். இனி உன் முகத்திற்கு கண்ணீர் பொருந்தாது.
புன்னகைதான் இனி அணிய வேண்டிய ஆபரணம். உனக்காக சில உருவில் நான் வருவேன், உனக்கு புன்னகை தருவேன். உனக்கு நீண்ட நாளாக முடியாத காரியம் ஒன்று நிறைவேறப் போகிறது. நான் முடித்து தரப்போகிறேன். நாம் இருவரும் இணைந்தே அதை முடிக்கப் போகிறோம். கவலை கொள்ளாதே குழந்தையே, அந்த வேலைக்கான பணியை துவங்குவதற்கு நீ ஆயத்தமாக இரு. நித்தமும் ஒவ்வொரு குழப்பம், புதிய புதிய எண்ணங்கள், அவைகள் உன்னை ஈர்க்கும். அதை தாண்டி வழியில் ஏற்படும் தடங்கல்கள், இவைகள் எல்லாம் உன்னை மாற்றத்தான். அதை தெளிவாக புரிந்து கொள். ஒரு விஷயம் உன் முன் நடக்கிறது என்றால் அதை எதிர்கொள்ள நினை. தப்பித்து ஓட பார்த்தால் அது உன்னை துரத்தத்தான் செய்யும். நீ ஓடும் ஒவ்வொரு நேரமும் அதனால் வலிகளுக்கு ஆளாவாய். அதற்கு நீ அதை ஏற்று அதில் பக்குவப்பட்டு அதை தாண்டி வருவதில்தான் உண்மையான வாழ்வின் சாராம்சம் அமைந்துள்ளது. நிகழ்வு என்ன நடந்தாலும் உன் மனம் தெளிந்த நீரான கடல் போல சம அளவாய் நிற்க வேண்டும். கடல் சீற்றத்தால் பொங்கி வரும் தண்ணீர் உள்ளே செல்லும். என்றைக்காவது கடல் நீர் வற்றியது என ஒரு நிகழ்வு நடந்துள்ளதா? ஆயிரம் மாற்றங்களை கடந்து வந்த பிறகுதான் கடல் தன் சம அளவில் நிலைக்க முடியும். ஐம்பூதங்களுள் ஒன்றாலான கடலுக்கே இந்த பரீட்சை என்றால் ஐம்புலன்களான மனித உடலில் இருப்பவர்களுக்கு எத்தனை பரீட்சை? அந்த பரீட்சைதான் இது. இதில் நீ பாதி தாண்டி விட்டாய். நம்பிக்கை, விசுவாசம், பொறுமை, பக்தி, அன்பு என எல்லாவற்றிலும் வென்ற நீ பாதி கடலின் சம அளவாய் இன்று இருக்கிறாய். ஆனால் உனக்கான உயர்வான இடத்தில் வந்தவுடன் உனக்கு தோன்றும் அகங்காரம் அது மிக தந்திரமான ஆயுதம். அதன் பிடியில் ஈர்க்கப்படுவது சுலபம். இதை அகங்காரம் என்று உணர்ந்து அதிலிருந்து வெளியே வருவது என்பது சிக்கலான ஒன்று. அதற்கு நீ செய்ய வேண்டியது அமைதியான மொழிகள், வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதுதான். ஏவிய அம்புகளுக்கு குறிக்கோள் ஒரு திசைதான். ஆனால் ஏவப்படாத அம்புகளுக்கு குறிக்கோளான திசையாயிருக்கும் வழிகள் அதிகம். என்றைக்கும் தன்னை ஒரு இடத்தில் தாழ்த்தி நினைப்பவர் வாழ்வில் உயர்ந்து இருப்பார். அதை நினைவில் வைத்துக்கொள். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. சுற்றி எல்லோரும் உயர்ந்து கொண்டு இருக்க நான் மட்டும் ஏன் இப்படியே இருக்கிறேன் என புலம்பாதே. உன் திறன் வேறு, உன் களம் வேறு, காலம் வேறு. நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். அதற்கான காலம் மிக அருகில் உள்ளது குழந்தையே. நம்பிக்கை இழக்காமல் முன்னேறு. சரியாக நாளை மதியம் மூன்று மணிக்கு நான் உன்னை தேடி வருவேன். ஆனால் என் நிஜ ரூபத்தில் வருவேன் என்று எதிர்பார்க்காதே. எந்த ரூபத்திலும் நான் உனக்காக வருவேன். உனக்காக பல விஷயங்களை நான் விரைந்து செய்ய போகிறேன். இனியும் உன்னை நான் காக்க வைக்க மாட்டேன் குழந்தையே. சகலமும் உடனே பெறப்போகிறாய். எந்த ஒரு வேண்டுதலையும் வைக்காமல் என் பெயரை மட்டும் நீ மனதார ஒரு முறை பதிவிட்டு விடு குழந்தையே. எவ்வளவுக்கு எவ்வளவு மனம் திறந்து மற்றவருக்கு நல்லது செய்கிறாயோ அந்த அளவு உன் மனம் தூய்மையாகிவிடும். கடவுள் அதில் இருக்கிறார் என்பதை நீ மறவாதே.
உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்காக நீ மனம் புண்பட வேண்டாம். நீ பழகும் எல்லோருமே உன் புத்திசாலித்தனத்தை அங்கீகரிக்க முடியாது. வன்முறை மோசமானது, ஆனால் அடிமைத்தனம் வன்முறையை விட மோசமானது. கற்றவர்களிடம் கற்பதை விட கற்றுக்கொள்பவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். தன் அச்சத்திலிருந்து மீண்டு வருபவர்தான் உண்மையிலேயே சுதந்திரமானவர். நமக்கு நாம் தான் உண்மையான எதிரி. நாம் கோபம், அவசரம், பதட்டம், பேராசை ஆகியவைதான் நமக்கு எதிரிகளாக இருந்து செயல்படுபவை. கோபம் எதிரிகளை ஏற்படுத்துவதோடு நின்று விடுவது கிடையாது. அது நமக்கு வேறு வடிவத்தில் திரும்பி வருகிறது. பதற்றம் ஏன் ஏற்படுகிறது என்று ஆராய்ந்தால் அதற்கு முக்கிய காரணம் திட்டமிடாமைதான். கோபத்தை காட்டிலும் அருவருப்பாக வேறு எதுவும் இருக்க முடியாது. கோபம்தான் அவலட்சணம் என்பதை மனிதன் உணர வேண்டும். யார் தங்களின் கீழ் பணிபுரிபவர்களிடம் அதிக கோபத்தை காட்டுகிறார்களோ அவர்கள் தனக்கு மேலே உள்ளவர்களிடம் அதிகமாக குலைபவர்களாக இருப்பார்கள். ஒழுங்குமுறையற்ற வாழ்க்கையை வாழ்பவர் எல்லா செயல்களிலும் பதற்றமடைகிறார். இந்த உலகில் எல்லாமுமே நம்முடைய விருப்பப்படியும் நம்முடைய திட்டத்தின்படியும் நடக்கப் போவது இல்லை. இதை தெரிந்தும் ஏன் கோபப்பட்டு நோயாளியாகிறோம்? கோபத்தை கட்டுப்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்வை நாம் பெறுவோம். நம் வாழ்க்கையில் அனைவருக்கும் துன்பங்கள் வரும். துன்பங்களும் கவலைகளும் இல்லாத மனிதர்களே கிடையாது. துன்பங்கள் வரும்போது துவண்டு விடக்கூடாது. அதை தைரியமாகவும் சாதுரியமாகவும் எதிர்கொண்டால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். என் நாமத்தை பக்தியோடும் நம்பிக்கையோடும் சொல்பவர்களின் எல்லா விருப்பங்களையும் நானே நிறைவேற்றி தருவேன். நிரந்தரமாக செய்யப்படும் என் நாம ஜெபம் உன்னை என்னிடம் சேர்க்கிறது. பொறுமையோடும் கவனத்தோடும் வார்த்தைகளை மற்றவர்களிடம் பேசும்போது பிரயோகப்படுத்து. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடாதே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்வடைந்து இதற்கு மேல் என்னால் போராட முடியாது என்று நினைக்காதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். உன் கடமைகளை தவறாமல் செய். அந்த நம்பிக்கை உன்னை வெற்றி பெற செய்யும். ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்ற தெளிவோடு செய்தால் அதில் நீ தோல்வியை உற்றாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாக இருக்காது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெற செய்யும். இவ்வுலகில் எல்லோருக்கும் எல்லாவற்றிலும் சரியான செயல்பாடோடு இருக்கும் உடலோ மனமோ இல்லை. அந்த வகையில் அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் ஊனமுற்றவர்கள்தான். அதனால் மற்றவர்கள் உன் ஊனத்தை குறை கூறுவதை கேட்டு வருந்தாதே குழந்தையே. அவர்களும் ஏதோ ஒரு வகையில் ஊனமுற்றவர்கள்.
எது உன் கடமையோ அதை ஆனந்தமாக விரும்பி பிரியமோடு செய். அப்போதுதான் உனக்கே ஓர் உத்வேகம் இருக்கும். வாழ்விலும் வெற்றிகள் குவியும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வரும் காலத்தில் நீ விரும்பிய அனைத்து வளங்களையும் பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன் என் குழந்தையே. உன் பிரார்த்தனை நிறைவேறியது. எல்லோரும் ஒரு சேர உன்னை கைவிட்டாலும், இல்லை என சொல்லி கை கழுவி விட்டாலும் என் கைகள் உன் கைப்பற்றும், கடைசி வரை உன்னை காப்பாற்றும். தன் குடும்பம் என்ற ஒரு பத்து பேர், தன் நண்பனும் பகைவனும் என்ற ஒரு பத்து பேர், தன் தொழிலில் ஒரு பத்து பேர், தனது வீதியில் ஒரு பத்து பேர், தனது ஜாதியில் ஒரு அறுபது பேர். இந்த நூறு பேரின் நடுவில் தன்னை உயர்த்தி காட்டிக்கொள்வதும் பாசமாக, நட்பாக, அன்பாக, வீரனாக, நல்லவனாக காட்டிக்கொள்வதுமே மனித வாழ்வின் குறிக்கோள் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். எல்லாவற்றையும் அவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து அதைவிட ஒரு படியாவது அதிகமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் மதிப்பு என்று போலியான வாழ்க்கை வாழ கட்டாயப்படுத்துகிறது. அவன் அப்படி, இவன் இப்படி என்று பிறரை விமர்சனம் செய்ய சொல்கிறது. பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடைந்ததும் பிறரை ஏளனமாக கேவலமாக நினைக்க சொல்கிறது. இந்த நூறு பேரின் நடுவில் ஏற்படும் அவமானமும் கோபமும் கௌரவமும் மட்டுமே ஒருவனை பாதிக்கிறது. இதற்காக தன்னுடைய அத்தனை ஆசாபாசங்களையும் அடக்கி வைத்து மனித ஜடமாக வாழும் பலருக்கு இந்த பூமி பந்து எழுநூறு கோடி மக்களால் ஆனது என்பது தெரிவது கிடையாது. என்னுடைய தாத்தாவின் தாத்தா எப்படி இருந்தார் என்பது எனக்கு தெரியாது. எப்படி வாழ்ந்தார் என்பது எனக்கு தெரியாது. அவர் நல்லவரா கெட்டவரா என்று எனக்கு தெரியாது. அவர் பெயர் கூட எங்கள் தெருவில் பலருக்கும் தெரியாது. எங்கள் ஊரில் யாருக்கும் தெரியாது. இதே நிலை எனக்கும் ஒரு நாள் வரும். நான் இந்த பூமியில் வாழ்ந்ததற்கான அடையாளம் அத்தனையும் கால ஓட்டத்தில் மறையும். எதற்காக இந்த நூறு பேரின் அங்கீகாரத்தை நான் கண்டு கொள்ள வேண்டும்? யார் இவர்கள்? என்னுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் வர வேண்டும் வரக்கூடாது என்பதை தீர்மானிக்க இவர்கள் யார்? நான் இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு வாழப்போவது இல்லை. அதிகபட்சம் இன்னும் சில ஆண்டுகள், அதுவும் வெகு தொலைவில் இல்லை. சர்வமும் ஒரு நாள் அழியும். மனித வாழ்க்கை அற்புதமானது, அழகானது. கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம் தத்தமது வாழ்க்கையை யாரும் போலியாக வீணடித்து விடாதே. வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். தோற்றாலும் பரவாயில்லை, ஆனால் பங்கெடுக்காமலேயே அழிந்து விடாதே.
நம்
தாத்தாவின் தாத்தாவை நாம் பார்த்தது இல்லை. அதே போல நம் பேரனின் பேரனை நாம் பார்க்க இருக்க போவதில்லை. இதுதான் வாழ்க்கை. பிறரை வஞ்சிக்காமல் தொந்தரவு செய்யாமல் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு போ.
மனம் பகவானை விரும்பினாலும் புத்தி இருக்கிறதே, அது இது தேவையா, இதனால் பலன் உண்டா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்கும். இவர் உண்மையான அடியவரா, இவர் சொன்னால் நடக்குமா என்றெல்லாம் கேட்டு மனதின் நம்பிக்கையை தளர்த்திவிடும். நன்மை கிடைப்பதை தவிர்க்கும். இந்த நிலைதான் உனக்கும் இப்போது இருக்கிறது. நீ அற்புதத்தை அனுபவித்த தருணம் மீண்டும் மீண்டும் அது அற்புதம்தானா, இது உண்மைதானா என்றெல்லாம் மனம் உன்னை குழப்பிக் கொண்டு இருக்கிறது. உன் கவலைகளை நான் தீர்த்தாலும் மீண்டும் இல்லாத ஒன்றை வைத்து இருக்கிற நிம்மதியை நீ கெடுத்துக் கொள்கிறாய். உனக்கு எல்லாம் இருந்தாலும் எதுவும் இல்லாததைப் போல இருக்கிறது. உன்னோடு நான் பேசிக்கொண்டு இருக்கும் இந்த வார்த்தைகளையும் அதன் உண்மைகளையும் புரிந்து கொள். உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற சந்தேகம் என்ற தடையை நீக்கி முழுமையான நம்பிக்கையோடு என் பாதத்தில் சரணாகதி அடைந்து பார். நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள், ஆனால் வேதனைப்பட மாட்டார்கள். வாழ்வின் அனுபவங்கள் அவர்களை சிறப்பிக்குமே தவிர கசப்பிக்காது. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை கஷ்டப்பட்டே வாழ்ந்து செத்தவர்கள் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அதே போல பிறந்த தேதியிலிருந்து இறுதி வரை சந்தோஷத்துடனே வாழ்ந்து மடிந்தவர்களும் கிடையாது. கஷ்டப்படுகிறவர்களுக்கு, துன்பம் அனுபவித்தவர்களுக்கு ஆண்டவன் ஒரு நாளும் உதவாமற் போக மாட்டார். எப்பொழுதுமே கஷ்டப்படட்டும் என்று யாரையும் ஆண்டவன் அப்படியே விட்டுவிடவும் மாட்டார். விதிக்கப்பட்ட தடைக்கற்கள் தரும் பாடங்களே போராட்டங்களிலும் மனவலிமை வரும். சோதனைகள் என்பது மனோதிடத்தை அதிகரிக்க உதவும். சில சமயங்களில் அவர் நம்மை கைவிட்டு விடுவாரோ என்று தோன்றுகிறது அல்லவா? ஏனென்றால் நாம் அவரை காண முடிவது இல்லை. சோதனை வேளைகளில் நாம் காண முடியாதவாறு அவர் நம்மோடே இருக்கின்றார். அவருடைய கண்கள் எப்போதும் நம்மை நோக்கி இருக்கிறது. கடவுளை நம்பு, அவர் நல்லவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். என் லீலைகள் உன் வாழ்க்கையில் எந்த வகையிலும் ஊடுருவும். அதை இதுதான் என்று உன்னால் யோசிக்க முடியாததாய் ஆச்சரியமுடையதாய் அமைத்து உன் வாழ்க்கைக்கு நான் கொடுப்பேன். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. எனதன்பு குழந்தையே, கலங்காதே. உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கிறது. பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும். நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். ஏன் உனக்கு தெரியவில்லையா? நீ மனதில் நினைத்தாலே போதும். தினமும் என்னை பூஜித்தால்தான் உன்னை நான் நினைப்பேனா? இல்லை, யோசித்துப்பார். நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள், மனக்கசப்புகள், உறவுகளுடன் பூசல்கள், ஆசை ஆசையாய் வாங்கியதும் கைவிட்டு போனது என நிம்மதியை இழந்தாய். ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதுமப்பா, இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பினாய். அதையெல்லாம் மறந்து விட்டாயா?
அனைத்தும் நான் அறிவேன். அனைத்தும் நன்மைக்கே. இன்று எப்படி இருக்கிறாய்? தினமும் என்னை பூஜித்தாய். ஆனால் நான் உன்னிடத்தில் எப்படி வந்து சேர்ந்தேன்? நீ எனது பொக்கிசம். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை தொட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு என் தங்கமே. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன்.